லூசிபர் வெற்றியை தொடர்ந்து பிருத்விராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள எம்புரான் படத்தின் ட்ரெய்லர் மிக பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் தாக்கமும் இதில் இருப்பது ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. எம்புரான் என்பது லூசிபர் படத்தின் தொடர்ச்சி. இதில் ஸ்டீபன் நெடும்பள்ளி என்கிற குரேஷி ஆபிரகாம் உண்மையில் யார், அரசியல் மாஃபியா மற்றும் பவர்ஃபுல் த்ரில்லர் கதைக்களத்தில் அவர் எந்த அளவுக்கு செல்வார் என்கிறதை இந்த ட்ரெய்லர் தெளிவாக காட்டுகிறது. சமீபத்தில் இயக்குனர் பிருத்விராஜ் ரஜினிகாந்தை நேரில் சந்தித்து எம்புரான் ட்ரெய்லரை காட்டி பாராட்டுகளை பெற்றார். இதைத் தொடர்ந்து ரஜினிகாந்தே இப்படத்தின் ட்ரெய்லரை வெளியிட்டார். இதனால் ரஜினி ரசிகர்கள் உற்சாகத்தில் ஆழ்ந்துள்ளனர். இதில் மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னவென்றால், லூசிபர் படத்தில் மோகன்லாலின் பிரம்மாண்டமான என்ட்ரி, அதற்கு ஊக்கமாக இருந்தது ரஜினிகாந்தின் உண்மையான வாழ்க்கை சம்பவம். பல வருடங்களுக்கு முன்பு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கான்வாய் ரஜினிகாந்தின் காரை தடுத்து நிறுத்திய சம்பவம் நடந்தது. டென்ஷனாகி காரிலிருந்து இறங்கி நடந்து சென்ற ரஜினியை பார்த்த மக்கள் அவரை சூழ்ந்து கொண்டனர். இதை அடிப்படையாக வைத்துதான் லூசிபர் படத்தில் மோகன்லால் காரிலிருந்து இறங்கி நடந்து செல்வது போன்ற என்ட்ரி உருவாக்கப்பட்டது என பிருத்திவிராஜ் தெரிவித்துள்ளார். இந்த படத்தில் ஜெரோம் பிளின், அபிமன்யு சிங், ஆண்ட்ரியா, சூரஜ் வெஞ்சரமூடு, இந்திரஜித் சுகுமாரன், டொவினோ தாமஸ் உள்ளிட்ட பெரிய நட்சத்திர பட்டாளமே இணைந்துள்ளது. மேலும் மலையாள திரையுலகில் முதல் முறையாக எம்புரான் IMAX வெளியீடாக வருகிறது. மாபெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய எம்புரான் பான் இந்தியா ரிலீஸாக மார்ச் 27ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன? இந்த படம் லூசிஃபரை மீறுமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் சினிமா அப்டேட்ஸ்க்காக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.